மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், அரவக்குறிச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், புகழூர் நகரமன்றத்தினுடைய தலைவர் அவர்களும் இரண்டு தலைமுறைகளுக்கான அந்த பட்டா தேவைகளை இன்று திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய வழிகாட்டுதலோடு வழங்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக இந்த அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி அமைந்திருக்கின்றன. ஓராண்டில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருந்துவிட முடியாது. சில நாட்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம், சில நாட்கள் சற்று துக்கமாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு அதிகமான நாட்கள் மகிழ்ச்சியை தரும், சில நாள் சிலருக்கு அதிகமான நாட்கள் துக்கத்தை தரும். ஆனால் சில நேரங்களில் அரசு நிகழ்ச்சிகளுக்கு செல்லுகின்ற பொழுது அதிகமான நாட்கள் மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு அரசாக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தொடர்ந்து கரூர் மாவட்டத்திற்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களையும் அரசு திட்டங்களையும் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் மலை அடிவாரத்தில் நாம் இருக்கக்கூடிய இடத்திற்கு பட்டா கிடைக்குமா கிடைக்காதா என்ற கேள்விக்குறியோடு இருந்த மக்களுக்கு தான் இருக்கும் இடத்திற்கு இந்த இரண்டு தலைமுறைக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் அதற்கான ஒரு சிறப்பு நேர்வாக மாண்பு முதலமைச்சருடைய அறிவிப்பிற்கு இணங்க இன்று பட்டா வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்று சொன்னால், ஏற்கனவே வாக்குகளை சேகரிக்கின்ற பொழுது உங்களிடத்தில் சொன்ன வாக்குறுதி அதை நிறைவேற்றி தந்திருக்கின்ற அரசு திராவிட மாடல் அரசு. அதை நிறைவேற்றி தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியுணர்வோடு மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு உங்கள் அனைவர் சார்பாகவும் எனது சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் படிக்கின்றன. உங்களோடு சேர்ந்து நானும் அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இருபத்தி எட்டாயிரம் குடியிருப்பவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு ஏறத்தாழ நாற்பத்தி ஐயாயிரம் பயனாளிகளுக்கு அரசினுடைய சார்பில் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதே போல நம்முடைய புகழூர் பகுதியில் தாலுகாவில் மட்டும் ஏறத்தாழ மூணாயிரத்தி இருநூத்தி ஐம்பது நபர்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி அரசு அவர்களுக்கான அங்கீகாரத்தை தந்திருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு எண்ணி பார்த்திட வேண்டும். ஆக ஒரு அரசு என்பது மக்களுக்கான அரசாக, அவருடைய தேவைகளை கேட்டு பெற்று செயல்படுத்தக்கூடிய அரசாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து நல்லரசை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கடந்த காலங்களில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நேரில் சென்று மனுக்களை கொடுத்து அந்த மனுக்கள் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியருக்கு அனுப்பி வைத்து வட்டாட்சியர் அதை பெற்று சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலருக்கு அனுப்பி அதை ஆராய்ந்து அதன் பிறகு உத்தரவை பெறுவதற்குள் நாம் அணிந்திருக்கின்ற செருப்பு தேயக்கூடிய நிலையை மாற்றி இன்று அந்தந்த பகுதிகளுக்கே அரசு நிர்வாகம் ஒட்டுமொத்தமாக சென்று தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்களை உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டத்தை நடத்தி அதன் மூலமாக பெறப்பட்ட மனுக்களுக்கும் தீர்வை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகளிருக்கு அவர்களுடைய உரிமையை பாதுகாக்கக்கூடிய வகையில் ஒரு கோடியே முப்பது லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். விடுபட்டவர்களுக்கு மீண்டும் முறையீடு செய்யலாம் என்ற அந்த வாய்ப்பையும் மாண்பு முதலமைச்சர்கள் இப்பொழுது வழங்கி இருக்கின்றார்கள். மகளிருக்கு விடியல் பயண திட்டம், படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், மாணவர்கள் டிஎன்பிஎல் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒன்றிணைத்து புகழூர் நகராட்சியாக தரம் உயர்த்தி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று நகராட்சிகளில் முதன்மை நகராட்சியாக புகழூர் நகராட்சிக்கான தேவையான நிதிகளை கொடுத்து அதை திறம்பட செயல்படுத்துவதற்காக சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நகரமன்றத்தினுடைய தலைவர் அவர்களும் துணைத் தலைவர் உறுப்பினர்களும் அந்த பணிகளை மிக சிறப்பாக செய்து வருகின்றார்கள். ஆக ஒவ்வொரு பகுதியினுடைய தேவைகளை அரசு கேட்டு அதற்கான நிதிகளை தந்து அதை திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அரசிற்கு நம்முடைய பகுதி மக்கள் என்றும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய பெருந்திரளான தாய்மார்களும் பெரியோர்களும் இங்கே வருகின்றிருக்கின்றார்கள். அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வகையில் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கருத்துக்களின் அடிப்படையில் இங்கு நான்கு பகுதிகளில் ஏற்கனவே பத்திரப்பதிவு நடைபெறாமல் இருக்கிறது என்ற சூழலை சொல்லியிருக்கின்றார்கள். நாங்களும் அதற்கான நடவடிக்கை எடுப்பதாக ஏற்கனவே சொல்லி இருந்தோம். குறிப்பாக கந்தம்பாளையம், சுந்தரம்மாள் நகர், முல்லை நகர், வள்ளுவர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் அந்த மதிப்பீடு ஜீரோ வேல்யூ செய்யப்பட்டு பத்திரப்பதிவு நடைபெறாமல் இருக்கின்றன. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களிடத்தில் ஒரு அன்பான வேண்டுகோளாக சொல்வது, சில அரசியல் இயக்கங்கள், சில அமைப்புகள் உங்களை நாடி நீங்கள் ஒவ்வொருவருக்கும் இவ்வளவு தொகையை தாருங்கள், நாங்கள் சட்டப்படி பாதுகாப்பை பெற்றுத் தருவோம் என்ற ஒரு முயற்சியை முன்னெடுப்பதாக என்னிடத்திலே எடுத்து சொன்னார்கள். இந்த அரசு நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு உறுதியை உங்களுக்கு சொல்கின்றேன். இந்த நிலங்களில் இரண்டு வகைகள் உண்டு. ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் எண்பத்தி ஏழில் அரசின் மூலமாக பட்டா வழங்கப்பட்ட இடங்கள் ஒன்று, மற்றொன்று அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடங்கள். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் எண்பத்தி ஏழு, அறுபத்தி ஏழு என்பது மைனர் இனாம் ஒழிப்பு சட்டத்தின் மூலம் வழங்கப்பட்ட அந்த பட்டாக்களும், எண்பத்தி ஏழை பொறுத்தவரை யூடிஆர் செட்டில்மெண்டில் கொடுக்கப்பட்ட பட்டாக்களுக்கும் எந்தவிதமான நமக்கு தீமையும் ஏற்படாது. அது உடனடியாக பத்திரப்பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்பட்டு விரைவில் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு எட்டப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக கடந்த காலங்களில் இருந்த குளறுபடிகளை சரி செய்து அதை மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக தரக்கூடிய அளவிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையிலே அதற்கான முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட துறையினுடைய உயர் அதிகாரிகள் சென்னையிலே பல முறை கூட்டங்களை நடத்தி எந்தெந்த இடங்கள் கரூர் மாவட்டத்தில் நேரடியாக கோயில்களின் பெயரில் இருக்கின்றன, எந்தெந்த இடங்களில் ஏற்கனவே பட்டாக்கள் வழங்கப்பட்டது என்பதெல்லாம் பிரித்து பார்த்த வகையில் ஏறத்தாழ ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் பட்டாக்கள் வழங்கப்பட்டும் இன்னும் கோயில் பெயரில் அந்த நிலங்கள் இருப்பதை கண்டறியப்பட்டு அது கோயில் ஆவணங்களிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி மீதம் இருக்கக்கூடிய கோயில் பெயரில் இருக்கக்கூடிய நிலங்களை மட்டும் கோவில் பதிவேட்டில் அதை செயல்படுத்த வேண்டும் என்ற அது கோவில் பதிவேட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த வகையில் இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியவர்கள், உங்களிடத்தில் நான் அன்போடு சொல்வது, சுந்தராம்பாள் நகராக இருந்தாலும் சரி, வள்ளுவர் நகராக இருந்தாலும் சரி, முல்லை நகராக இருந்தாலும் சரி, கந்தபாளையமாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு நிகழ்வின் மூலமாக பட்டாக்களை பெற்றவர்களுக்கு விரைவில் அந்த பத்திரப்பதிவு செய்வதற்கான நடவடிக்கையை அரசு எடுக்கும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு சந்திக்கிறோம் என்ற கருத்தையும் அன்போடு சொல்லி மீண்டும் ஒருமுறை இன்று பட்டா உள்ளிட்ட அரசு நலத்திட்டங்களை பெறுகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் அரசு செய்ய வேண்டிய பணிகளை போராட்டத்திற்கு தூண்டிவிட்டு அதன் மூலமாக ஏதோ பெற்றுக் கொடுத்ததை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கிட வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக அமைந்திருக்கின்றன. எனவே அதற்குள் நாம் மாட்டிக்கொள்ள வேண்டாம். அரசு உங்களுக்கு துணை நிற்கும், நாங்கள் உங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருந்து துணை நிற்போம் என்ற உறுதியை சொல்லி, எங்களை விட நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் செல்லுகின்ற பாதையில் ஒரு நபர் நின்று மனு கொடுத்தாலும் வாகனத்தை நிறுத்தி அந்த மனுவை வாங்கி அதற்கு தீர்வு காணக்கூடிய முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்க இருக்கக்கூடிய ஒரு அறிவுசார் மையம் பள்ளிக்கூடத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கு. நான் இப்ப வரும்போது எம்எல்ஏ சேர்மன்ட்டையும் பேசிட்டு இருந்தேன். இது அடிக்கடி கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும்னு சொன்னேன். அந்த அறிவுசார் மையத்தில் பயின்று நான்கு பேர் இன்று அரசு பணிகளுக்கு செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக உயர்கல்வியில் இந்தியாவில் தமிழ்நாடு முதல் நிலை என்ற நிலையை உருவாக்கியதோடு இந்தியாவிலேயே உழைக்கின்ற மகளிர் தொழிற்சாலையில் பணிபுரியக்கூடியவர்கள் நாற்பத்தி மூன்று விழுக்காடு தமிழ்நாட்டில் தான் பணிபுரிகிறார்கள் என்ற அளவிற்கு மாண்பு முதலமைச்சர்கள் பெருமையை சேர்த்திருக்கின்றார்கள்.